DD Tamil தொலைக்காட்சியினர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa அற்புதமான இந்த நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிற பல ஆலயங்களை நம்ம தொடர்ந்து தரிசிக்கிறோம். அதாவது குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்கிறோம். குன்று மட்டுமில்லை, நிலத்திலையும் முருகப்பெருமான் இருக்கான், பாதாளத்திலையும் முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிறார். முருகப்பெருமான் எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம நிறைய கோவில்கள் தரிசனத்தில் பார்க்குறோம். அதாவது முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆலயத்திற்கும் ஒரு விசேஷம் உண்டு, ஒரு தலபுராணம் உண்டு இல்லையா? ஒரு ஒரு கோவில்லையும் அந்த முருகப்பெருமான் எப்படி அங்கே குடியமர்ந்தார் அப்படிங்கிறதுக்கு தலபுராணம் உண்டு. அந்த தலபுராணத்தை தெரிந்து கொண்டு அந்த ஆலயத்திற்கு போய் நம்ம தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா பக்தி இன்னும் கொஞ்சம் மேலிடும் நமக்கு. இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போகிற முருகப்பெருமான் ஆலயம் எந்த ஊரில் இருக்குது அப்படின்னா செய்யூர் அப்படிங்கிற ஊர். இந்த செய்யூர் எங்கே இருக்குது அப்படின்னா மரக்காணம், திண்டிவனம், பாண்டிச்சேரி மரக்காணம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மரக்காணத்துக்கு பக்கத்தில் அப்புறம் கூவத்தூர் ஒரு இடம் நமக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த கூவத்தூருக்கு பக்கத்தில் இந்த செய்யூர் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. இந்த செய்யூரோட ஆரம்ப காலத்தில் இந்த செய்யூருக்கு என்ன பேர்னா சேயூர் அப்படின்னு பேர். சேயூருங்கிறது தான் செய்யூர்னு மருவி விட்டது. அந்த காலத்தில் சொன்ன பேரெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே மாறிடும், இல்லைன்னா மறிவிடும். சேயூருங்கிறது செய்யூர் அப்படின்னு ஆயாச்சு. சேய் ஊர் அப்படின்னு பிரித்து பார்க்கணும். சேயூருங்கிறத சேய் ப்ளஸ் ஊர்னு பிரித்து பார்க்கணும். சேய் அப்படின்னா என்ன அர்த்தம்? குழந்தை, என்னுடைய சேய், என்னுடைய மகன் அப்படிங்கிறதுக்கு சேய்ங்கிற வார்த்தை நம்ம பயன்படுத்துகிறோம். மகன் அப்படிங்கிற அர்த்தத்தில் நம்ம பார்க்க முடியும். இந்த திருத்தலம், இந்த சேய் என்பது முருகப்பெருமானை குறிக்கக்கூடியது. முருகப்பெருமான் யாருடைய மகன்? சாட்சாத் சர்வேஸ்வரனுடைய திருக்குமாரன் சேயூர். பரமசிவனுடைய சேயான முருகப்பெருமான் குடிகொண்ட ஊர் என்பதனால் சேயூர் என்று வழங்கப்பட்டு இந்நாட்களில் செய்யூர் என்று அழைக்கப்படுகிறது. என்ன காரணத்தினால முருகப்பெருமான் இந்த திருத்தலத்தில் குடிகொண்டான் அப்படின்னா, நம்ம அத்தனை பேருக்குமே சூரசம்ஹார போர் நமக்கு தெரியும். அதாவது முருகன் தொடர்பான பல நிகழ்வுகளை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, முருகனோட பல நிகழ்வுகளை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதில் பெரும்பாலும் எது தொடர்பு படுத்தப்பட்டிருக்கும் அப்படின்னா அந்த சூரசம்ஹார போர் தொடர்பு படுத்தப்பட்டிருக்கும். எல்லாவற்றிலும் பார்க்கலாம். அதே போல் நீங்கள் கொங்கு மண்டலம் போனீங்கன்னா முருகப்பெருமான் பழனியில் வந்து அமர்ந்தான் அல்லவா, பழனியில் குடிகொண்டான் அல்லவா, அப்படி வருகிற போது எந்தெந்த திருத்தலங்களில் முருகப்பெருமான் திருவடிப்பட்டது அப்படிங்கிறத அங்கே பார்க்க முடியும். ஆக புராணத்தில் அதிகம் எந்த நிகழ்வு நடந்திருக்கிறதோ, எந்த நிகழ்வு அதிகம் பேசப்படுகிறதோ அது தொடர்பான தலங்கள் அதிகம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சூரசம்ஹார போரில் அசுரர்களை சம்ஹாரம் பண்ணுறதுக்காக முருகப்பெருமான் தாயிடம் இருந்து வேல் வாங்கி இங்கே சிக்கல்ல வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம் நம்ம பார்த்துருக்கோம், நிறைய பார்த்துருக்கோம். இந்த போர் முருகப்பெருமான் அசுரர்களை சம்ஹாரம் செய்யணுங்கிறதுக்காக அந்த போருக்கு முருகப்பெருமான் அனுப்பப்படுகிறார். முருகப்பெருமான் அவதாரமே சூரபத்மனை சம்ஹாரம் பண்ணுறது. அதுக்காக தான் முருகப்பெருமானுடைய அவதாரம். இந்த முருகப்பெருமான் போருக்கு புறப்படுகிற போது போருக்கு சும்மா போக முடியுமா? இப்போ நம்ம ஒரு லாங் ஏதான ஒரு இடத்துக்கு வெளியூருக்கு போகிறோம், ஒரு வெளிநாட்டுக்கு போகிறோம் அப்படின்னா வெறுங்கையோடு போக முடியாது. கொஞ்சம் பணம் வச்சுருக்கணும், ட்ரெஸ்ஸு வச்சுருக்கணும், பொருள்லாம் வச்சுருக்கணும். ஒரு போருக்கு போகிறோம் அப்படின்னா அந்த காலத்தில் என்னென்ன வேணும்? ஆயுதங்கள் வேணும், ஆள் பலம் வேணும், இதெல்லாம் வச்சுருக்கணும். இல்லாமல் போருக்கு போக முடியாது. முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா அந்த போருக்கு நவ வீரர்கள் என்று சொல்லப்படக்கூடிய 9 வீரர்களும் 1,00,000 சொச்சம் சேனைகளும், அதாவது வீரர்களும் அந்த போரில் கலந்து கொண்டார்கள். முருகப்பெருமானுக்கு பலமாக இருந்தார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இவர்களை தவிர ரொம்ப ஆச்சரியமான விஷயம், 27 பூதகணங்கள் வேதாளங்களாக முருகப்பெருமானுக்கு அந்த போருக்கு துணை வந்தனவா. இப்போ நம்ம தரிசனம் பண்ண போகிறோமே, செய்யூருங்கிற ஊரில் முருகப்பெருமான் கோவில் சொன்னோமே, அந்த கோவிலில் என்ன விசேஷம் அப்படின்னா முருகப்பெருமான் விசேஷம். வள்ளியோடு தெய்வானையோடு கிழக்கு திசை நோக்கி நின்ற திருக்கோலத்தில் தரிசனம் தருவார், அது சிறப்பு. இதை தவிர இந்த ஆலயத்தில் 27 வேதாளங்களுக்கு சந்நிதி காணப்படுகிறது. உலகத்திலேயே எந்த ஒரு திருத்தலத்திலும் வேதாளத்திற்கு சந்நிதி பார்க்கவே முடியாது.
நம்மளாம் என்ன நினச்சிட்ருக்கோம்? ஒரு வேதாளம் அப்படின்னா ஒரு பேய் பிசாசு அப்படிதான் நம்ம நினச்சிட்ருக்கோம். இந்த வேதாளம் தொடர்பான பல கதைகளெல்லாம் நம்ம அந்த காலத்தில் கேட்டு நம்ம வளர்ந்தோம். ஒரு வேதாளம் அப்படின்னா நம்மளை பயமுறுத்தும், நமக்கு ஒரு அச்சத்தை கொடுக்கும், ஒரு பேய் பிசாசு அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம் இல்லையா? ஆனால் இந்த திருத்தலத்தில், எங்கே செய்யூரில் இந்த முருகப்பெருமான் ஆலயத்தில் 27 வேதாளங்கள் 27 நட்சத்திர சுரூபங்களாக சொல்லப்பட்டு வணங்கப்படுகின்றன. இந்த கோவிலில் மட்டும்தான் ஒரு போருக்கு தயாராக நின்ற நிலையில 27 வேதாளங்கள் சந்நிதி காணப்படுகிறது. இந்த வேதாளங்கள் போருக்கு துணைக்கு வந்ததுனால, இந்த வேதாளங்களும் போரில் முருகப்பெருமானுக்கு உதவி செய்த காரணத்தினால இந்த வேதாளங்களுக்கு என்ன ஒரு ஆசை வந்தது அப்படின்னா, முருகப்பெருமான் தங்களையும் மதிக்கணும், தங்களுக்கும் உரிய கௌரவத்தை கொடுக்கணும் அப்படின்னு இந்த வேதாளங்கள் எதிர்பார்த்தன. இப்போ எந்த ஒரு காலத்திலுமே நம்ம யாருக்கான ஒரு நல்லது செய்கிறோம், ஒரு உதவி செய்கிறோம், அவருக்கு பக்கபலமாக இருக்கும் அப்படின்னா அந்த சம்பந்தப்பட்ட காரியம் முடிந்த பிறகு நம்ம எதையான ஒன்றை எதிர்பார்ப்போம். ஏன்னா நம்ம உதவி செஞ்சுருக்கோம், நம்ம பக்கபலமாக இருந்திருக்கோம், அவருடைய வெற்றிக்கு நம்ம துணை நின்றிருக்கோம். ஏதோ ஒரு ப்ராஜெக்டாக இருக்கலாம், ஒரு பெரிய வேலையாக இருக்கலாம், ஒரு பெரிய அசைன்மெண்ட்டாக இருக்கலாம், நம்ம துணையாக இருந்திருக்கோம். அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த வேலை முடிஞ்ச பிறகு நமக்கு ஒரு அங்கீகாரம். அந்த அங்கீகாரங்கிறது ஒரு ப்ரொமோஷனாக இருக்கலாம், ஒரு இன்சென்டிவாக இருக்கலாம், ஒரு தொகையை கொடுக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். மனிதர்களுக்கு பணம் தான் பிரதானம். அதை கொடுத்தாச்சுன்னா நம்ம மனசு அவ்வளவு சந்தோஷப்பட்டு விடும். அதை தவிர நமக்கு எதுவுமே இந்த காலத்தில் தேவையில்லை. ஆனால் பாருங்க, ஒரு வேதாளத்திற்கு எது சந்தோஷம்? பணமும் பொருளும் சந்தோஷமா? கிடையாது. எல்லாம் வல்ல முருகப்பெருமானது போர்ப்படையில் கலந்து கொண்டு நாமும் அந்த போரில் பங்கு கொண்டோம். அப்பேற்பட்ட நமக்கு முருகப்பெருமான் கொடுக்கக்கூடிய அங்கீகாரம்ங்கிறது முருகப்பெருமான் கூடவே நம்ம இருக்கணும் அப்படின்னு இந்த வேதாளங்கள் தீர்மானித்தன. இந்த வேதாளங்கள் தீர்மானிச்சது அப்படின்னா, இந்த வேதாளங்கள் நேராக போய் முருகப்பெருமான்கிட்ட போய் நாங்கள்லாம் உன் கூடவே இருக்க போகிறோம், எங்களுக்கும் ஒரு சந்நிதி இந்த திருத்தலத்தில் வேணும் அப்படின்னு கேட்க முடியாது. புரோட்டோகால் இன்றைக்கி யூஸ் பண்ணுறோம் இல்லையா, புரோட்டோகால்ங்கிற வார்த்தை யூஸ் பண்ணுறோம் இல்லையா? எதுவாக இருந்தாலும் யார் மூலமாக சென்றடைய வேண்டுமோ அவங்க மூலமாக தான் போகணும். பாருங்கள், எத்தனை ஆயிரம் எத்தனை யுகங்களை கடந்த செய்தி இது. ஆனால் பாருங்கள், அந்த காலத்திலையும் இந்த வேதாளங்கள் ஒரு புரோட்டோகால் முறையில் முருகனுக்கு இந்த தகவலை சேர்ப்பிக்கின்றன. என்ன புரோட்டோகால்? யார் அந்த அதிகாரி, யார் மூலமாக போச்சு அப்படின்னா பைரவன்.
இப்போ சிவன் கோவிலில் நம்ம போகிறோம் அப்படின்னா பைரவர் சந்நிதி இருக்கும். பைரவர் என்பது சிவனுடைய வடிவம். நம்ம எல்லா சிவன் கோவில்லையும் பைரவரை பார்ப்போம். பழமையான சில கோவில்களில் அந்த கோவிலை பூட்டி முடித்த பிறகு அந்த கோவில் சம்பந்தமான தஸ்தாவேஜுகளை எய்தர் ஒன்று சண்டிகேஸ்வரர் சந்நிதியிலேயோ அல்லது பைரவர் சந்நிதியிலோ வச்சு வணங்குவது முறை. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சில கோவில்களில் கோவில் நடை சார்த்தப்பட்ட பிறகு, அதாவது சிவனுடைய நடை சார்த்தப்பட்ட பிறகு அந்த சாவியை கொண்டு பைரவருடைய சந்நிதியில் வச்சு வணங்குவாங்க. யாரு பைரவர்? சிவபெருமானுக்கு காவலர், சிவபெருமானை காப்பவர். அப்பாவுக்கு காவலர் அப்படின்னா மகனுக்கும் உதவி செய்ய வேண்டும் அல்லவா? அதுபோல இந்த பூத கணங்கள் சொல்றோம் இல்லையா, யாரு வேதாளம்னு சொல்றோம் இல்லையா, இவங்க அத்தனை பேரையும் ஒருங்கிணைத்து இந்த போருக்கு அனுப்பியதில் பைரவருக்கு பெரும் பங்கு உண்டு. பைரவருக்கு பங்கு உண்டு. அதனால தங்களை இந்த போருக்கு அனுமதித்த காரணத்தினால, இந்த போர்ல தங்களுக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்த காரணத்தினால இந்த 27 பூதகணங்களான வேதாளங்கள் அத்தனையும் யார்கிட்ட சொல்றது? பைரவர்கிட்ட சொல்றது. என்ன சொல்றது? எங்களுக்கு இந்த போரில் ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைச்சது, இந்த முருகப்பெருமான் இந்த திருத்தலத்தில் குடிகொள்ளப் போவதாக கேள்விப்படுகிறோம். நல்ல கவனிங்க, இன்னும் முருகப்பெருமான் வரல, இந்த திருத்தலத்துக்கு வரல, இந்த திருத்தலத்திற்கு வரப்போகிறார். அவர் வருகிற போது இந்த திருத்தலத்தில் நாங்களும் சந்நிதி கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். எங்களது ஆசையை முருகப்பெருமானிடம் தெரிவித்து அவரது அனுமதியை பெற்று எங்களுக்கும் இங்கே ஒரு சந்நிதியை கொடுக்கணும் அப்படின்னு இந்த வேதாளங்கள் பைரவர்கிட்ட ஒரு பிரார்த்தனை வைக்கிறது. பைரவர் என்ன சொல்றார்? சரி, முருகப்பெருமான் வரட்டும், முருகப்பெருமான் வந்த உடனே நான் கேட்டுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். முருகப்பெருமான் எங்கிருந்து வரணும்? திருச்செந்தூரில் இருந்து வரணும். முருகப்பெருமான் திருச்செந்தூரில் இருக்கார். போர் முடிச்சாச்சு. போர் முடிச்சு கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிறார், ஆசுவாசப்படுத்திட்டு இருக்கார். அதெல்லாம் முடிஞ்ச பிறகு அங்கிருந்து புறப்பட்டு இங்கே வரணும். வருகிற போது நான் கேட்டு சொல்கிறேன், நீங்கள்லாம் இங்கேயே காத்திருங்கள் அப்படின்னு பைரவர் என்ன பண்ணுறார்? இந்த வேதாளங்களிடம் சொல்கிறார். இந்த வேதாளங்கள் இதே திருத்தலத்திலேயே காத்திருக்கின்றன. முருகப்பெருமான் வருகிறார். திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் கையில் புஷ்பம் வச்சிருப்பார்.
எதற்காக புஷ்பம் வச்சிருப்பார்? அசுர கூட்டங்களை கொன்ற காரணத்தினால முருகப்பெருமான் தனக்கு ஏற்பட்ட இந்த தோஷம் அகல வேண்டும், அதற்கான பரிகாரம், அதற்கான நிவாரணம் தனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக தனது தந்தையான சிவபெருமானை வணங்குகிறார். இது திருச்செந்தூர் கோவிலில் நீங்கள் பலரும் போயிருப்பீங்க. இந்த முருகப்பெருமானுடைய மூலவர் சன்னதிக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா பஞ்சலிங்கம் என்று சொல்லப்படக்கூடிய 5 லிங்கங்கள் காணப்படுகின்றன. அத்தனை சுலபமாக நம்ம போக முடியாது, அந்த இடத்துக்குள்ளே அனுமதிக்க மாட்டாங்க. ஒரு விசேஷ நாட்களில் ரொம்ப கஷ்டம் அங்கே போய் அந்த பஞ்சலிங்கங்களை தரிசனம் பண்ணுறது. அந்த பஞ்சலிங்கங்களை முருகப்பெருமான் நித்தமும் பூஜித்து கொண்டிருக்கிறார். என்ன காரணம்? இந்த அசுர கூட்டத்தை கொன்ன ஒரு தோஷம் போகணும். இந்த பிரபஞ்சத்தில் எந்த ஒரு உயிருக்கும் மனிதன் தீங்கு செய்யக்கூடாது, தீங்கு நினைக்கவே கூடாது. அப்படி இருக்கிற போது மிகப்பெரிய அசுர கூட்டத்தை கொன்ற காரணத்தினால முருகப்பெருமான் அங்கே தனது தந்தையான சிவபெருமானை வணங்கி கையில புஷ்பத்தை வச்சு தனது தோஷத்தை போக்கிக் கொள்கிறார் அப்படிங்கிறது திருச்செந்தூர் தலபுராணம். அதே போல அந்த முருகப்பெருமான் திருச்செந்தூரில் இருந்து புறப்பட்டு எங்கே வர்றார்? செய்யூருக்கு வர்றார். சொன்ன பார்த்தீங்களா, இந்த செய்யூர் வந்து கூவத்தூர் பக்கத்தில் இருக்குது, மரக்காணத்துக்கு பக்கத்தில் இருக்குது. ஒரு அற்புதமான திருத்தலம். இந்த திருத்தலத்திற்கு முருகப்பெருமான் வருகிறார். முருகப்பெருமான் வந்தவுடனே ஏற்கனவே காத்து கொண்டிருக்கிறார்கள். யாரு? 27 பூதகணங்கள், அதாவது வேதாளங்கள் என்று சொல்லப்படுகின்றன. அவை அத்தனையும் இந்த முருகப்பெருமானின் வருகைக்காக காத்து கொண்டிருக்கின்றன. பைரவர் ஆகப்பட்டவர் முருகப்பெருமானிடம் சொல்லி இந்த வேதாளங்களுக்கு ஆசியையும் கொடுத்து அவர்கள் இங்கேயே தங்குவதற்கு ஒரு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்பதை கேட்டு பெறுவதற்காக பைரவரும் காத்து கொண்டிருக்கிறார். முருகப்பெருமானும் வந்துவிட்டார். வேதாளங்களும் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கின்றன. இதன் தொடர்ச்சியை நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.